பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்னி ப்ராப்ளத்தில் இருக்க நபர்களுக்கு வந்து ஃபேஸ் பண்ணுறது வந்து ஈஸி கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வாரத்தில் ஒரு மூன்று நாள் வந்து அஹ், ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் டயாலிசிஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அந் அதில் என்னென்னா பெரிய டிஃபிகல்ட்டிஸ் என்னென்னா ஆர்கன் கிடைக்கிறது. ஆர்கன் கிடைச்சாலும் அதில் உள்ள ஃபெயிலியர் ரேட்டும் இருக்குது. அப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ஒரு kidney transplant பேஷண்ட்டுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஒரு குடும்பம் வந்து அந்த நோயாளியை வந்து அஹ், காப்பாற்றணும்னு நினைக்கலன்னா அந்த நோயாளி கா நோயாளி காப்பாற்றப்படவே முடியாது. இங்கே வந்து ஒரு தகப்பனா அவருக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு, டயாலிசிஸ் கூப்பிட்டுட்டு வர்றது போகிறது அதெல்லாம் பண்ணியிருக்காரு. அஹ், அதை மீறி ஒரு தகப்பனா ஒரு கிட்னியை கொடுத்துருக்காரு. எங்கள் டீமுக்கு என்ன சந்தோஷம்னா, அஹ், குறுகிய காலத்தில் ஆப்ரேட் பண்ணி ஒரு நான்காவது நாள் டோனார் டிஸ்சார்ஜ் பண்ணப்பட்டது. ரெசிபியன்ட் வந்து ஐந்தாவது நாள் டிஸ்சார்ஜ் பண்ணுறோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த ஹாப்பினஸை வந்து அஸ் அ டீம் லீடராக என்ன என்டையர் டீமுக்கு நான் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன்.